ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Madurai Masalas Latha. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மீன் குழம்பு. ஜிலேபி மீனுன்னு சொல்லுவாங்க. கிராமப்புறத்தில் ஏரி கம்மாயில் தான் அந்த மீன் கிடைக்கும். கடல் மீன் இல்லை இது. அந்த மீன் வச்சு இன்றைக்கி மீன் குழம்பு செட்டிநாட்டு ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து 1 கிலோ மீன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம். ஜிலேபி மீன் இது வந்து கம்மா குளத்துல தான் கிடைக்கும். இது வந்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பு, வெந்தயம், ஜீரகம் கொஞ்சமாக போடணும். இது 3 போட்டால் தான் மீன் குழம்போட சுவை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து நல்லா எண்ணெய் காஞ்ச அப்புறம் போடணும். போட்டு நல்லா பொரிஞ்சு வந்த அப்புறம் சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் 2-3 நறுக்கிக்கிறணும். நறுக்கி அதை வந்து கோல்டன் ப்ரௌன், அதாவது ரொம்ப டீப் ஃப்ரையும் ஆகக்கூடாது, அதுக்காக வதங்காமலும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் நம்ம வதக்கிட்டு கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிடணும். அதுக்கப்புறமா தக்காளி, இப்போ வந்து 100 கிராம் வெங்காயம் போட்டிருக்கோம். 3 தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வந்து அதையும் போட்டு நம்ம வதக்கிடுவோம். இந்த தக்காளியை போட்டுட்டு நம்ம தக்காளி போட்டு உப்பையும் போட்டு வதக்கணும். உப்பு போட்டோம்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வதங்கும் தக்காளி. இது வந்து ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச டிப்ஸ் தான். ஒரு 4 வெள்ளைப்பூடு பல்ல நம்ம தட்டி போடணும். அதாவது ரொம்ப நைஸாகவும் தட்டிடக்கூடாது, ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது. அது அந்த ஃப்ளேவருக்காக நம்ம போடுறோம். 4 பல்ல தட்டி போட்டால் ஃப்ளேவரை நல்லா எடுத்து கொடுக்கும், அதுக்காக போடுறோம். இப்போ அந்த தக்காளி வந்து ஒரு முக்கால் பதம் வதங்கிடணும், எண்ணெயிலே வதங்கிடணும். அப்போ வந்து அந்த தக்காளியோட ஃப்ளேவரும் அந்த குழம்புல இறங்கிரும். இந்த மாதிரி பக்குவத்தில் செய்யல வந்து குழம்போட ருசி வந்து இன்னுமே அதிகமாக இருக்கும். புளி வந்து நம்ம ஒரு 2 எலுமிச்சம்பழம் அளவுக்கு நம்ம கரைச்சி கெட்டியாக வச்சுருக்குறோம். ஏன்னா அது வந்து பழைய புளி தான் போடணும். நம்ம வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள்லாம் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணுறது தான். இது வந்து குழம்பு மல்லித்தூள், தனி மல்லித்தூள் கிடையாது. தனி மல்லித்தூள் இதுக்கு போடக்கூடாது. இதில் வந்து நாங்கள் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்து நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இதோட வீடியோவை நான் தனியாக ஒரு நாளைக்கு நான் போடுறேன், அடுத்த வீடியோவில் அடுத்தடுத்து போடுறேன் நான். இதை வந்து கட்டிப்படாமல் கலக்கி விடணும். கலக்கி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். ஒரு அதிகபட்சம் ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் நம்ம கொதிக்க விடணும். அப்படி கொதிச்சாதான் அந்த பொடியோட வாடையெல்லாம் போகும். இல்லாட்டி அந்த பச்சை ஸ்மெல் வரும். நல்லா இது வந்து வெந்து அந்த எண்ணெயெல்லாம் வெளியேறிடும். வெளியேறினா குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த டயத்துல தான் நம்ம வந்து மீன்லாம் நம்ம போடணும். போட்டு இது வந்து கம்மா மீன் தான்.
கடல் மீனாக இருந்தாலும் கம்மா மீனாக இருந்தாலும் குழம்பு நல்லா கொதிச்ச அப்புறம் போட்டு ஒரே ஒரு கொதி தான், அதாவது இல்லாட்டி மீன்லாம் உடஞ்சிரும். இப்போ ஃப்ரெஷ்ஷாக பிடிக்கிறவங்க வந்து அதிக நேரம் கொதிக்க வைப்பாங்க. நம்மளுக்கு வர்றதெல்லாம் ஐஸ் மீன் தான் வருது. அந்த மாதிரி ஐஸ் மீன் வாங்குறவங்க வந்து அதிக நேரம் கொதிக்க வச்சோன்னா மீன் உடஞ்சி தனித்தனியாக கலண்டுரும். முள் தனியாக மீன் தனியாக அந்த மாதிரி கலண்டுரும். அதனால இதெல்லாம் போட்டு ஒரு கலக்கிட்டு மூடி வச்சோன்னா ஒரே கொதி தான். கொதி வந்தோன்னா அமர்த்திட்டு கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்டோன்னா அந்த மீனுக்குள்ளே அந்த மசாலாஸ் எல்லாமே உள்ளே இறங்கிரும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் மீன் குழம்பு வந்து பழசு சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வச்ச அன்னைக்கு சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டே இன்னும் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், இது எப்படி இருக்குது அப்படின்னு. ஓகே, இப்போ நம்ம மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இது எல்லாமே நம்ம ஹோம்மேட் ப்ரிப்பரேஷன் தான். மிளகாத்தூள், குழம்பு மல்லித்தூள் எல்லாமே நாங்கள் வந்து வீட்டு ப்ரிப்பரேஷனில் தான் நாங்கள் பண்ணுறோம். ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். வேணும்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தர்ற வாட்ஸ்அப் நம்பர்லேயோ maduraimasalas.comன்ற வெப்சைட்லேயோ நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறலாம். ஃபுட் சிட்டினா மதுரை, மசாலாஸ்னால் நம்ம Madurai Masalas. Okay, bye friends.